சனி பகவானின் கிரக தோஷத்தில் அவதிப்படும் நண்பர்களுக்கான பதிவு. சனி பகவானின் குருவான பைரவ பெருமானை வணங்கி சனி தோஷத்தை நீக்கிக் கொள்ளும் வழிபாட்டு முறை. சனி ஓரைகளில் பைரவ பெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து அந்த இலையை எடுத்துக்கொண்டு சனி பகவானின் பாதத்தில் வைத்து வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து மேற்கொண்டு வருவோமேயானால் நமக்கு ஏற்பட்டுள்ள சனி தோஷம் மெல்ல மெல்ல விலகும். பெரும்பாலும் சிவாலயங்களில் துர்க்கையம்மனுக்கும் பைரவ பெருமானுக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 4:30 6 ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த சமயத்தில் வரக்கூடிய 5லிருந்து 6 மணி வரைக்கும் வரக்கூடிய சனி ஓரையை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வழிபாட்டு முறை துர்க்கையம்மன் பைரவ பெருமானின் அருளாசியோடு சனி பகவானின் கருணையும் கிடைக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.